வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
தலைமுடி வந்து சுருண்டு இருக்கும்,
தலைமுடி சுருண்டு இருக்கும்,
பல் வரிசை அழகாக இருக்கும்.
பல் வரிசை அழகா இருக்கும்.
ஐயா இங்கே ஏகப்பட்டது சுருண்டு கிடக்கியா.
ஆ ஆ
அவங்க தான் ஹீரோ ஹீரோயினை நடிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள்.
ஹீரோ ஹீரோ நடிக்க வாய்ப்பு பெற்றவங்க. ஆ
ஆமாம், ஏதாவது ஒரு செலிபிரிட்டிஸாக உள்ளே வந்தே ஆவாங்க.
ஆ
அந்த ராசி எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
பொதுவாகவே ஒரு வருஷம் தொடங்கினாலே ஆங்கில புத்தாண்டு ராசி, சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன், இப்படி வருடம் முழுக்க பலன்களாக சொல்லும் ஜோதிடர்கள் எப்பவுமே ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த ராசி பலனா எதிர்பார்க்கறதுல ஒரு ஹைப் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சமும் குறையாம ஒவ்வொரு வருஷத்துக்குமே அதிகமாயிட்டே தான் போகுதே தவிர தங்க விலை மாதிரி அது குறையிறதே இல்லை. அதே மாதிரி இந்த வருஷத்தோடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன், அதோட சனி பயிற்சி பலனும் இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் தெரிஞ்சு கொள்றதுக்காக மக்கள் நீங்களாம் ஆவலோடு காத்துட்டு இருப்பீங்க. இதில் எவ்வளோ பேருக்கு நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குது, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு திட்டமிடுதலுக்குள்ள நமக்கு ராசி பலன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா கூட அது என்னதான் சொல்கிறாங்களா அதை கேட்டு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால் இங்கே நம்பிக்கை உள்ளவர்களும் வந்திருக்காங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இங்கே இருக்கலாம். ஆனால் இந்த ஸ்டார்கள் இந்த பக்கம் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க எங்களோட ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி ஸ்டார் ஜோதிடர்களாக இருக்கவர்களும் இந்த பக்கம் வந்து நிறைய பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப அழகாக உடை அணிஞ்சிருக்கீங்க. இந்த பக்கம் ரொம்ப சிறப்பாக எல்லாருமே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நான் கூட எத்தனைக்கு வேறல கொஞ்சம் நல்லா தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் உங்கள் ராசியை மனசில் நினச்சிக்கோங்க, நீங்கள் குணத்தை சொல்லுங்கள், ஓகேங்களா? அது எந்த ராசின்னு நம்ம கண்டுபிடிப்போம். நீங்கள் ஆர்டராக கூட சொல்ல வேணாம், அப்போ தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த ராசிக்கு அப்புறம் இந்த ராசி தான் சொல்லுவாங்க, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் ஏதாவது ஒரு ராசியோட குணம்னு சொல்லுங்கள், இந்த வருஷத்துடைய அதோடைய பலன் குணம்னு சொல்லுங்கள். பலன் வேண்டாம், குணம் சொல்லுங்கள். எந்த ராசி?
மென்மையானவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு முக்கியமான ராசிக்காரவங்க.
மென்மையாக இருக்கிறவங்க முக்கியமான ராசி.
அவங்க தலைமுடி வந்து சுருண்டு இருக்கும்,
தலைமுடி சுருண்டு இருக்கும்,
பல் வரிசை அழகாக இருக்கும்.
பல் வரிசை அழகா இருக்கும்.
ஐயா இங்கே ஏகப்பட்டது சுருண்டு கிடக்கியா.
ஆ ஆ
அவங்க தான் ஹீரோ ஹீரோயினை நடிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள்.
ஹீரோ ஹீரோ நடிக்க வாய்ப்பு பெற்றவங்க. ஆ
ஆமாம், ஏதாவது ஒரு செலிபிரிட்டிஸாக உள்ளே வந்தே ஆவாங்க.
ஆ
அந்த ராசி எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ
அது அவங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். ஆமாம்,
ஆப்போசிட்ல அவர் சொன்ன ராசி பலனுக்கு ஒத்து வர ராசி எது? சுருண்ட முடி, அப்புறம் என்ன சார்?
பல் வரிசை நல்லா அழகாக இருக்கும், மேல் பல் வரிசை.
பல் வரிசை நல்லா அழகா இருக்கும்.
ஐயா பல்வரிசைனா சந்தியா.
சாந்தி அக்காவுக்கு பல் வரிசை ரொம்ப அழகா இருக்கு.
சார் இது கேர்ள்ஸ் சார், 3 மணி நேரத்துல இது போயிடும் சார். அதனால சுருட்ட முடியல இதுக்கு இல்ல.
ஐயா இந்த
சுருட்ட முடி, இது ஒரிஜினல் சுருட்ட முடி இல்லையா?
இல்ல எல்லாரும் என்ன என்னன்னு கை காட்டினாங்க.
ஏமா ஒரிஜினல் முடி தானே?
உங்களுக்கு சுருட்ட முடி இருக்கா?
எனக்கு இருக்கு சார்.
ஆ
ஆமாம் சார், கொஞ்சம் ஹேர்லிங் கேராக இருக்கும். பல்லெல்லாம் பாருங்க சார், நிறைய பேர் பல்லு அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு
சார் தம்பிக்கு விக்கு சார் அது.
ஆ மைக் பக்கத்தில் வச்சுங்க.
பல்லு நல்லா அழகா இருக்கு, சுருட்ட முடியா இருக்கு, இது நிறைய பேர் சொன்ன விஷயம் சார்.
இல்லை இல்லை, இது ராசி தப்பா ஜோசியரே தப்பாயிடும் சொன்னா.
ஆமாம், அவர் இல்லைங்க சார், அவர் வரமாட்டார்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் சுருட்ட முடின்னு சொன்னாங்க.
கை தூக்குறாரு பாருங்க.
எனக்கு கொஞ்சம் கண்ணு இருக்குது,
ஆமாம்,
சார்
கொஞ்சம் முடியவே முன்னாடி காணோம் உங்களுக்கு.
சார் இல்லை சார், ஹேர் கட் பண்ணனால உங்களுக்கு அது மறைஞ்சிருக்கு சார்.
சார் அது விக்கு விக்கு
ஹேர் கட் பண்ணதுனால மறைஞ்சிருச்சுங்கிறீங்களா? ஆமாம்.
இல்லைங்க, மேரோலேருந்து செகண்ட் அவர் தான். அதுக்கு நான் சொன்னதுக்கு மேட்ச் ஆகுது.
இல்லை, கண்ணாடியெல்லாம் போட்டு ஒருத்தர் காட்டுறாரு சார்.
அவர் தான்.
அவர் கூட பல்வரிசை கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன ராசிக்கு.
ம்,
ஆமாம் சார், பல்லு நல்லா இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைங்க, அவர் இல்லைங்க, திவாகர் இல்லை, அவர் நம்மால் இல்லை, இங்கே தம்பி ரெண்டாவது ரோ.
ஆ ம் ரெண்டாவது ரோ.
அவரே, அவர் தான்.
அடடா, கொஞ்சம் எந்திரிச்சு நின்னுங்க.
நம்மாளுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், சுருட்ட முடி. உங்கள் சிரிச்சு காட்டுங்க. பல்வரிசை. ஆ
ஆமாம், இப்போ கூட ஒரு ப்ரோக்ராமில் கன்ஃபார்ம் ஆகியிருப்பார்.
ப்ரோக்ராமில் கன்ஃபார்ம் ஆயிருப்பார்.
ஆமாம், என்னங்க, அதே மாதிரி கல்யாணம் ஆகலைன்னா இப்போ மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து ஃபிக்ஸ் ஆயிரும்.
ஆ மைக் கொடுங்க, அப்படி உட்காருங்க. ஓகே, உங்கள் ராசி என்ன தம்பி?
என்னோட ராசி வந்து தனுசு ராசி. தனுசு ராசி மூல நட்சத்திரம்.
தனுசு ராசி.
தனுசு ராசி, தனுசு ராசி.
தனுசு ராசியா?
தனுசு ராசிங்க, தனுசு ராசிக்கு.
தனுசு ராசி தான் சொன்னீங்களா? ஓகே,
இல்ல அங்க கேக்குறவா
அல்ல இல்லை, இங்கே நம்ம சொல்லக்கூடாது. ஆமாம்
பார்த்தீங்களா, கேம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமாம்
முதல்ல நீங்கள் இங்கே கேட்டு சொன்னாதானே அது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ எந்த ராசிக்கு பலன் சொன்னாலும் நாங்கள் ஆமான்னு சொன்னால் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆமான்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
ஆ
இல்லை இல்லை, நீங்கள் வேறு ராசி. ஆமாம்,
12 ராசியும் கலந்த கலவை அவர். 13வது ராசி
சரி.
சுக்கிரன் எங்கெங்கே இருக்காங்களாங்க சார், அந்த கான்செப்டில் தான் சொன்னது.
ஆ
அங்கே தனுசு ராசியில் பூராடம் சுக்கிரன் இருக்கிறாரு. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு அந்த ஃபார்மெட் வரும், சிம்ம ராசியில் பூரத்துக்கு வரும். இவங்க எல்லாம் தான் இப்போ ஹிட் ஆக போகிறவங்க.
ஆமாம் சார்.
அப்படிங்களா சார்?
ஆமாம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் தனுசு ராசியா இருந்து ஒரு நல்ல வார்த்தையை வந்து கேட்டிருக்கோம் சார்.
ஏய், டாக் பேக் சவுண்டை குறைங்க கொஞ்சம் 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 டாக் பேக் சவுண்டை குறைங்க, வால்யூம் ஜாஸ்தி இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே ஜெயிக்க போகிற ராசிகள் இதுதான்.
சார் நானும் தனுசு ராசி தான்.
3 ராசி தான் பெரிய வெற்றியை தரக்கூடிய ராசிகள்.
தனுசு ராசி இந்த
தனுசு.
சார்?
பக்கம் யாரா இருக்கு?
நான் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் சார். அவங்க சொன்னதெல்லாம்
தனுஷ்
நானும் தனுசு.
எனக்கு தான் ஒத்து போகுது சார். சார் அது மட்டும் இல்லை, நிறைய பிரபலங்கள் வந்து
இல்லை, இது உட்காந்தே பேசலாம். இது வந்து நம்ம மேடை, இது அரசியல் மேடையே கிடையாது.
எவ்வளோ எமோஷன்.
இது நம்ம ரொம்ப டிஸ்கஷன் தான். நீங்கள் உட்காந்தே சொல்லுங்க சொல்ல வேண்டியது.
சார், நிறைய பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜிஸ்ட் என்னோட ஜாதகத்தெல்லாம் அனுப்பிச்சு விட சொன்னாங்க சார்.
ம்
எப்போ இன்ஸ்டால வந்து நம்மளோட ஆக்டிங்ஸ் மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ராசி வந்து தனுசு பூராட நட்சத்திரம் சார்.
ம் இல்லை, அவர் சொன்னதுக்காக ராசி நட்சத்திரம் மாற்றிட்டீங்களா? உண்மையாகவே ராசி அதானா?
என்னோட சார் என்னோட அஸ்ட்ராலஜி மேட்சஸே அனுப்பிச்சு வச்சிருக்கேன் சார். தனுசு பூராடன்றது உலகத்துக்கே தெரியுமே சார். நான் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன் சார், எல்லா வீடியோஸ்லையுமே
ஐயோ, அந்த உலகத்தில் நான் இல்லை.
சார் நாங்களும் இல்லை, நிறைய பேர்.
இல்லை.
சார். தனுசு பூராடம் கும்ப லக்கணம் 3ஆம் பாதம் சதயம் சார்.
ஓகே.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சிவாஜி கணேசன் சாரோட ஜாதகமும் என்னோட ஜாதகமும் ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் சார், நிறைய நபர்கள் சொன்ன கூற்று.
ஆ ஆ பாவம், இது சிவாஜி Ganesan சாருக்கு வந்து கேட்குற பாக்கியம் இப்போ இல்லை.
ப்ராமிஸா sir?
சார்.
Sir not only Sivaji Ganesan sir, MGR
அதனால தான் இவர் தன்னை ஹரி சார்
அதனால நீங்கள் தைரியமாக அதை சொல்கிறீங்க.
அதாவது ஓரளவு சொல்லுங்க, ஏக்கர் கணக்கில் சொல்லாதீங்க.
ஆ
இல்ல இல்ல ஹசன்.
சிவாஜி கணேசன் நியாயமா?
தனுசு பூராடம் நானும் எல்லா 12 ராசிலையும் நீங்க ஏதாவது ஒரு காமனா சொல்லுங்கன்னு சொன்னப்போ அவர் ஏன் சார் தனுசு சூஸ் பண்ணாரு?
ம் ஏன் தனுஷ் சூஸ் பண்ணாரு? ஆ,
மீண்டும் ஒரு முறை கேளுங்கம்மா.
அதாவது அவங்க கேட்குறது எத்தனையோ பெட்ரூமா ஸ்லைட் இருக்கும்போது ஏன் இந்த பெட்ரூமா ஸ்லைட்டை சூஸ் பண்ணீங்கன்னு கவுண்டர் மணி கிட்ட செந்தில் கேட்ட மாதிரி இவங்க கேட்குறாங்க,
இப்ப
சார்
என்ன ஏன் சூஸ் பண்ணீங்கன்னு.
சார் அவர் 12 ராசியில ஒரு ராசி நினைச்சுக்கோங்க, அதோட குணாதிசயம் சொல்லுங்கன்னு சொன்னப்போ நீங்க ஏன் பர்டிகுலரா தனுசு சூஸ் பண்ணீங்க?
ம்
எனக்கு அந்த கொஸ்டின் இப்போ வருது.
அதாவதுங்க, இந்த தமிழ் புத்தாண்டு வந்து ஒரு சிறந்த புத்தாண்டுங்க.
ஓகே
பல வருடங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய யோகம் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்குது. காரணம் என்னன்னா, 4 கிரகங்களும் பயிற்சி ஆகிற வருடம். அதில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போயிருக்கு. அது ஒன்று தான் சின்ன குறை. ராகு வந்து 3ஆம் இடத்துல வர்றாரு, அது பெரிய விசேஷம். ராகு தான் சினிமாவுக்கு. 3ஆம் இடத்துல வரும்போது மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறீங்க. அடுத்தது ஒரு ஜாதகத்தில் எப்போ வந்து கல்யாணம் ஆகும் அல்லது உடல்நிலை நல்லா இருக்கும் அல்லது பெரிய பாக்கியம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும்னு கேட்டால் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வரும்போது தான் அது கிடைக்கும். அப்போ தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல இப்போ குரு வர்றார்.
ஓகே,
அதனால் அவங்க நினைத்ததெல்லாம் வெற்றியாகும். அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாப்பிள்ளை வரும்.
ம்
அதே மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெண் குழந்தைகளால் யோகம் கிடைக்கும்.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்து புள்ள வரும்.
அதில் இன்னொன்றுங்க சார்,
முதல்ல மாப்பிள்ளை வருவார், அப்புறம் புள்ள வரும்,
Sir
sir இதில்
அவ்வளோதான்.
Hari sir,
ஆமாம் இல்லை முக்கியமான விஷயம், மாமியாரால் யோகம் அடைவீர்கள்.
ஆ ஆ
ஓகே ஓகே போன வாரம் தான் மாமியாரும் மருமக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, நான் போய் பிரிச்சு விட்டு வந்தேன் சார்.
உங்களுக்கு மாமியார் யோகம் இருக்கு.
இல்லை சேர்ந்துருவாங்க.
ஆ இப்போ பாருங்க, ஷோ முடிஞ்சிட்டு போகும்போது நிறைய எனர்ஜி மாறி இருக்குங்கிறாரு.
நான் தான் போய் பிரிச்சு விட்டு வந்தேன்.
ஆ
sir Hari sir.
இல்லை
So இந்த 12 ராசியில தனுசு ரொம்ப நல்லா இருக்குங்கிறனால ஃபர்ஸ்ட் அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, ரிஷபம் டாப் நம்பர் 1.
ஆ.
ஓகே.